தங்கச்சி, மனைவி எல்லாரும் இருப்பாங்க. எல்லாருமே பொதுவா சின்னதா ஒண்ணு செய்வாங்க. அதை வந்து பொதுவா என்கரேஜ் பண்ணுங்க. இப்ப நான் வந்து ஆரம்பத்துல செய்யும் போது என் குழந்தைங்களுக்காக தானியங்களை வந்து தேடி தேடி, அதாவது நாட்டு தானியங்களை தேடி அதை வந்து முளைக்கட்டி நான் மாடியில காய வைக்கும் போது கொரோனா டைம்ல நிறைய பேர் என்னை பார்த்து கேட்டாங்க. அது காயும் போது நிறைய கலர்ஃபுல்லா இருக்கும். எப்படின்னா பாசி பயிரும் போட்டிருப்பேன், உளுந்தும் போட்டிருப்பேன், வரகு போட்டிருப்பேன், திணை போட்டிருப்பேன், எல்லாமே இருக்கும்போது ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு கலர்ல இருக்கும். அப்ப காயும் போதுதான் கேட்டாங்க, இது இவ்வளவு அழகா இருக்கு, இவ்வளவு கலரா இருக்கு, இது மார்க்கெட்டிங்ல நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னு. ஏன் அதை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு செய்யும் போது எங்க வீட்லயே நான் செய்ய ஆரம்பிச்சேன். அதாவது குறைஞ்சலா ஒரு மாசத்துக்கு 20 கிலோ 30 கிலோ அந்த லெவல்ல செஞ்சேன். ஒரு கட்டத்துக்கு மேல செய்யும் போது என்னால பேக்கேஜும் ஸ்டிக்கரிங்கும் பெரிய லெவல்ல பண்ண முடியும். ஏன்னா வந்து ஒரு ரூம் செட்டப்ல வீட்டுக்குள்ளே செய்யறேன் நான். அதுக்கான FSI எல்லா சர்டிபிகேட்டும் வாங்கி தான் நான் செஞ்சேன். ஆனாலும் அது எனக்கு கொஞ்சம் டிராபேக்கா வரும்போது இதை வச்சு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது இதை வச்சு குக்கீஸோ பேக்கிங் வேற ஏதாவது செய்யலாம், பிஸ்கட் செய்யலாம், மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க. என்னோட பொருளை வந்து சார் நிறைய பேர் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு என்கிட்டயே சொல்லுவாங்க, இப்ப எனக்கு முதுகு வலி இல்ல, நல்லா ஹெல்த்தியா இருக்கேன், என்னால மாடி படி ஏற முடியுது, நல்லா இருக்கு உங்க ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. ஆனா அதை இப்ப ஒரு பூஸ்டையோ ஹார்லிக்ஸையோ போய் எடுப்பாங்க ரெகுலரா. ஆனா நம்மளோட பொருளை என்ன செய்வாங்க, ஒரு தடவை வாங்குவாங்க, ரெண்டு தடவை வாங்குவாங்க. ரெகுலரா அகைன் நம்ம கிட்ட நம்ம போய் அவங்க கிட்ட வந்து திரும்ப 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 சொல்ல முடியாது. சொல்லும் போது ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம என்ன செய்யறோம், திரும்ப திரும்ப இவங்கள்ட்ட நம்ம போய் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருக்கிறதா, நம்ம பொருளை தயாரிக்கிறதா முடியாதுங்கிற இடத்துல விட்டுறோம். ஆனா நான் விடல. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது நான் நிஃப்டெம் போனேன். தஞ்சாவூர் நிஃப்டெம் போய் சில பல ட்ரைனிங்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரைனிங் அட்டன் பண்ணேன். அதுல சரி இன்னொரு ட்ரைனிங் இருக்கு இதை விட பெஸ்டா அப்படிங்கும்போது அதை அட்டன் பண்ணேன். அப்ப அதை அட்டன் பண்ணும்போது நான் நிறைய ஓடிட்டே இருந்தேன். எனக்கு 2 பசங்க இருக்காங்க, ஸ்கூலுக்கு அனுப்பணும், நானும் எல்லா அம்மாக்கள் மாதிரி எல்லா வேலைகளையும் செய்யணும். நான் எதுல இருந்தே பின்வாங்கல. அங்க போய் நான் இது வரைக்கும் படிச்சிருக்கிறது 10th தான். எனக்கு சரியா இங்கிலீஷ் தெரியுமா அப்படின்லாம் தெரியாது. ஆனாலும் நிஃப்டம்குள்ள போறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அங்க ட்ரைனிங் அட்டன் பண்ணலாம். ஒரு 3000ல ட்ரைனிங் இருக்கு, 5000ல ட்ரைனிங் இருக்கு, 8000ல ட்ரைனிங் இருக்கு, 3 days 2 days 5 days போது நான் பசங்களை அங்க அனுப்பிட்டு இங்க 9 மணிக்கு இருக்கணும். அங்கேருந்து 20 minutes 25 மினிட்ஸ்ல நான் அந்த ஹைவேல வருவேன் பாருங்க. அங்க அட்டன் பண்றதுக்கு நிறைய முயற்சி பண்ணேன். பண்ணிட்டு இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, பொதுவா பிள்ளைங்க வந்து சாக்லேட் சாப்பிடுறாங்க. சாக்லேட் என்ன சார் எல்லாரும் தெரியுற சாக்லேட் சாப்பிடுறாங்க, நல்ல பிராண்டாவே சாப்பிடுறாங்க. என் பையனுக்கு ரொம்ப ரேட்டா வாங்கி கொடுக்குறேன், ஒரு பெரிய ஃபேக்டரியில நல்ல காசு அப்படின்னு சொல்றாங்க. அதே சாக்லேட்டை அதே ப்ரௌனிய நான் வந்து கருப்பு கவுனியில, மாப்பிள சம்பா ரைஸ்ல, உளுந்து களி பேட்டர்ல, அப்ப வந்து இது நாட்டு சர்க்கரையில, வெள்ளத்துல, அந்த மாதிரி எல்லாருமே செய்யறாங்க. நான் மட்டும் இல்ல, எனக்கு தெரிஞ்ச ஒரு 10-20 பேர் அந்த மாதிரி செய்யறாங்க. மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ரேட்டு கூட போகுது. இப்ப ஒரே பிஸ்கட்டை மில்லட் பிஸ்கட் அப்படிங்கும் போது அது 30 ரூபாய்க்கு விற்கும் போது வாங்கி சாப்பிடுறாங்க. அதே பிஸ்கட்டை 50 ரூபாய்க்கு விற்கும் போது ரேட்டு கூட அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறோம். நான் எதுக்காக அதை பேச வந்தேன்னா, சுயமா தொழில் பண்றவங்க, பேக் டு மில்லட், அதாவது நம்ம எல்லாருமே பின்னாடி போறோம். இப்ப நம்ம வந்து பெரிய கோயில் தெருவுல இருக்கோம், சோழர் ஆண்ட பகுதியில. சோழர்கள் காலத்துல நம்ம அதே தானியத்தை சாப்பிடணும். இப்ப எல்லாரும் நினைக்கிறோம், வாங்குறோம், ஒரு நாள் ட்ரையல் பாக்குறோம், ஆனா அதை கண்டினியூஸா சாப்பிடுறோமா? கண்டினியூஸா நம்ம எல்லா இடத்துலயுமே ஒரு ஒரு இடத்துல நல்ல பொருளை தேடி தேடி சாப்பிட ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கே நிறைய விஷயம் புரியும். என் பையனுக்கு நான் வீட்டுல வந்து தேங்காய் எண்ணெய் சோப்பு தான் யூஸ் பண்ணுவேன். எங்களுக்கு வீட்லயே நாங்க வந்து சீயக்காய் தான் செஞ்சுக்குவோம். அது மாதிரி எல்லாருமே ட்ரை பண்ணுங்க, எல்லாருமே முயற்சி பண்ணுங்க. பின்னாடி எல்லாருமே இயற்கைக்கு போங்க. திரும்ப திரும்ப போகும்போது எல்லாருமே பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணுங்க. எல்லாருமே நம்ம பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்ம இருக்கிறது மாடர்ன் உலகத்துல இருந்தாலும் இயற்கைக்கு போகலாம் அப்படிங்கறதான் என்னோட ஆசை. இப்ப எல்லாருமே மேனுஃபேக்சர் பண்றவங்க எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் ஃபாரின் கண்ட்ரிக்கு போய் சேல்ஸ் பண்றோம், அங்கிருந்து பைசா கிடைக்குது அதிகமா. என்னோட ஆசை என்ன அப்படின்னா, நான் நிறைய இருக்கு, அடுத்தது என்ன பண்ணலாம் அடுத்தது என்ன பண்ணலாம்னு பண்ணிட்டு இருக்கேன். எல்லாருமே சாப்பிடணும். இப்ப ஒரு கடல மிட்டாய் 5 ரூபாய், அது இயற்கையான பொருள். அதை வந்து ரொம்ப ஏழையும் சாப்பிடலாம், ரொம்ப வசதியானவனும் சாப்பிடலாம். என்னோட முயற்சி என்ன அப்படின்னா, ஒரு பொருளை நான் தயாரிக்கிறேன், அது ஆரோக்கியமா தயாரிக்கிறேன் அப்படின்னா என் மக்கள் அதை ஃபர்ஸ்ட் சாப்பிடணும். இப்ப தஞ்சாவூர்ல இருக்க மக்கள் வந்து அதை ஃபர்ஸ்ட் சாப்பிடணும், அதுக்கப்புறம் தான் நான் வெளிநாட்டுக்கு கொடுக்கணும். இது என்னோட கான்செப்ட். எதனால அப்படின்னா, நான் அதிகமான பொருட்களையும் அதிகமான துணிகளையும் அதிகமான ஜாமான்களை பாக்குறது எல்லாமே நம்ம நினைக்கிறோம் ஃபாரின் பொருள் இங்க வந்திருக்குன்னு. அவங்க நாட்டுல அது 10 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க நாட்டு மக்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்க அதிகமா ப்ரொடக்ஷன் செய்யும் போதுதான் நம்ம நாட்டுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி என்னோட ஆசை என்னன்னா, இது தவறா கூட இருக்கலாம், எல்லாரும் தொழில் பண்றவங்க நம்ம அதிகமா காசு சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. என்னோட ஆசை முயற்சி தவறா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா எல்லா பொருளையும் தயாரிச்சு என் மக்களுக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். அந்த மாதிரி நான் செய்யணும். அதுக்கப்புறம் தான் ஃபாரினருக்கு கொடுக்கணும். ஏன்னா என் மண்ணில விளையிற பொருள் என் நாட்டு மக்கள் சாப்பிடணும், என் தமிழ் மக்கள் ஃபர்ஸ்ட் சாப்பிடணும், அப்புறம் தான் வெளியில உள்ளவங்க சாப்பிடணும். அதுக்கான முயற்சி நான் பண்றேன், கண்டிப்பா பண்ணுவேன். இயற்கையா செய்யறவங்களையும் இயற்கை சம்பந்தமான பொருளை விநியோகம் பண்றவங்கள்ட்டையும் எல்லாரும் வாங்குங்க. நம்ம வாங்க வாங்க தான் அவங்க வளர முடியும். நம்ம சப்போர்ட் பண்ணி எல்லாரையும் வளர்க்கணும் அப்படின்னா, எல்லாரும் பேக் டு மில்லட் போகணும் அப்படின்னா எல்லாருமே இயற்கை சம்பந்தப்பட்ட, இப்ப எத்தனை ஸ்டால் போட்டிருந்தாங்க, எத்தனை பேர் அங்க எல்லா இடத்துலயும் வாங்கி சாப்பிட்டோம். நம்ம வீட்டுக்கு ஒரு பாக்கெட் வாங்கணும், எல்லாரும் வாங்கணும். வாங்கினாதான் அவங்க அடுத்தடுத்து போடுவாங்க, அடுத்தடுத்து விற்பாங்க, நிறைய பேருக்கு தெரிய வரும். இப்போ ஒரு பொருள் நல்லா இருக்குன்னா நிறைய பேருக்கு சொல்லுங்க, நிறைய பேருக்கு சொல்லும் போதுதான் நிறைய பேருக்கு வாங்க முடியும். என்ன மாதிரி முயற்சி பண்ற பெண்களை நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன். மார்க்கெட்டிங் பண்ண முடியல. நான் வந்து நிஜமாவே சொல்லுவேன், எங்கெல்லாம் இயற்கை பொருள் இருக்கோ வாங்குவேன். ஏன்னா நம்மள மாதிரி தானே அவங்களும் வர்றாங்க. சோ அவங்களும் ஃபியூச்சர்ல வந்து பெரிய லெவல்ல வரணும், நம்ம பண்ற முயற்சியை தான் அவங்களும் பண்றாங்க அப்படின்னு. இந்த வாய்ப்பு கொடுத்த சாருக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி. நான் இவ்வளவு முயற்சி பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா, நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கேன். நிறைய ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண முடியாது, என்னால நிறைய இடத்துக்கு போக முடியாது. ஆனா எனக்கு வந்து அந்த நேரத்துல நான் எதிர்பார்க்கல, இந்த மேடைக்கு இப்ப நான் வருவேன்னு நான் எதிர்பார்க்கல. இப்பதான் எனக்கு தோணுது, நம்ம ஒரு ஒரு முயற்சி பண்ணணும், அதுக்கு எதுக்குமே சக்சஸ் கிடைக்கலன்னு நினைச்சோம். ஆனா ஒரு ஒரு இடத்துலயும் கிடைக்குது. நம்ம முயற்சி பண்ண பண்ண, உழைப்பு போட போட எங்கேயாவது ஒரு இடத்துல நம்மளுக்கு சக்சஸ் கிடைக்கும். இதே நிப்டம்ல ஒரு 2000 கோடி 3000 கோடி தொழில், அதாவது உமன்ஸ் டே அன்னைக்கு அவார்டு கொடுத்தாங்க. நான் எதர்ச்சியா தான் போயிருந்தேன், எதர்ச்சியா தான் அங்க நாமினேட் பண்ணியிருந்தேன். என் கூட வந்தவங்க எல்லாம் ஒரு 2000 கோடி 3000 கோடி 200 கோடி 2 கோடி அப்படியெல்லாம் வந்து தொழில் முனைவோர் இருந்தாங்க. ஆனா நான் ஒரு வீட்டுக்குள்ளதான் பண்றேன். நான் அதுல கோட் பண்ணியிருந்தது ஒரு வருஷத்துக்கு 2 லட்சம் ரூபாய் தான். ஆனா அந்த 5 பேருக்கு இந்தியா ஃபுல்லா 5 பேருக்கு தான் அவார்டு கொடுத்தாங்க. அதுல எனக்கும் ஒரு அவார்டு கொடுத்தாங்க. அப்பதான் எனக்கு தோணுச்சு, நம்ம நிறைய முயற்சி பண்ணணும், நிறைய விஷயங்களை இழந்தோம், நிறைய ஓடணும், நிறைய நைட் தூங்கி இருக்க மாட்டேன். நம்ம அவ்வளவு முயற்சி பண்ணோம், ஒண்ணும் கிடைக்காம இல்ல, கடவுள் எங்கேயோ பார்த்துட்டு இருக்காரு, நல்லது செய்யறோம்னா அதனாலதான் நம்மளுக்கு அந்த அவார்டு கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைச்சேன். இந்த மேடைக்கு கூட எனக்கு தான் அதனாலதான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இயற்கையை நேசிக்கிறேன், இயற்கையோட எப்போதும் வாழணும்னு நினைக்கிறேன். என் வீட்டுல டஸ்ட்பின்ல கூட அன்னைக்கு பேசின மேம் கூட சொன்னாங்க, மேயர் துணை மேயர் பேசினாங்க, எல்லாரும் அவங்க வீட்டு குப்பை தொட்டியில வந்து இயற்கைக்கு போவோம் அப்படின்னு. நான் இப்பவுமே அது எப்பயோ சொன்னதுதான், எப்பயோ எங்கேயோ கார்பரேஷன்ல இருந்து நோட்டீஸ் அனுப்புனாங்க 5 இயர்ஸ் முன்னாடி, குப்பை தொட்டியில பிளாஸ்டிக்கையும் வேஸ்டையும் தனித்தனியா போடுங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட 6 வருஷமா நான் அதெல்லாம் ஃபாலோ பண்றேன். எல்லாரும் எங்க காம்ப்ளெக்ஸ்ல 12 வீடு இருக்கு, என்னால யாரையும் மாத்த முடியாது, யார்ட்டையும் போய் சொன்னா கேட்க மாட்டாங்க. ஆனா என் வீட்டுல 2 குப்பை தொட்டி இருக்கும், ஒண்ணுல கழிவு போடுவோம், ஒண்ணுல பிளாஸ்டிக்ஸ் போடுவோம். என் குழந்தைங்களையும் நான் அப்படிதான் பழக்கி இருக்கேன். நம்ம ஒண்ணு ஒண்ணா செய்யும் போதுதான் நிறைய விஷயம் மாத்த முடியும் சார். எனக்காக எல்லாரும் கொஞ்சம் இந்த விஷயங்களை ஏதாச்சும் ஒண்ணு ரெண்டு மாத்துங்க, மாத்துவீங்கன்னு நம்புறேன். Thank you.
ரொம்ப நன்றி இளவேணி மேடம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்கிறவங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கே.